பண்ணி ஒரு லைக் கொடுங்க எனக்கு, சரியா? ஆம், மணி ச மணி சகோனா ஆம், பெண்களாக இருந்தாலும் சகோதரி, ஆண்களாக இருந்தாலும் சகோதரர் ஆகும் அப்படின்னு சங்கரன் சோ சூப்பரா அருமையா சொல்லியிருக்காரு. மணி சகோ, சகோ என்றால் சகோதரன் அல்லது சகோதரி என்று அர்த்தம். சிஎஸ் என்ன செம்மையா சொல்லியிருக்காங்க. ஆஹ் பாசம குடும்பம் தலைவர் தலைவருக்கு தலைவர் கணக்கப்பிள்ளை அவர்களுக்கு வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க தங்கம் பெரியப்பா வணக்கம். பெரியப்பா சாப்பிட்டீங்க? என்ன சாப்பிட்டீங்க? live ல இருக்கும் அன்பு சகோதர சகோ சகோதரி, வெயில் அதிகம் உள்ளதால் உடல் நலம் கவனம், தண்ணீர் அதிகம் குடிங்க என்று Harini தங்கை சார்பாக சொல்கிறேன் என்று சேப்பாக்கம் ராஜ சகோ சொல்கிறார். மிக்க சந்தோஷம் கேஎஸ்மா, மிக்க சந்தோஷம். மதுரை ஆஹ் வி- விகி மதுரையா நீங்க? ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க விகி. ம் விகி தங்கம் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருச்செந்தூர் முருகன் அருள் பெறுக. மிக்க சந்தோஷம் சங்கரன் சங்கர் அவர்களே. நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. மிக்க மிக்க நன்றி. மேல சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் கொடுத்துருங்க சங்கரன் சங்கர் அவர்களே. இப்பெல்லாம் யாருமே மெசேஜ் ரிப்ளை பண்றது இல்லை. பட் Harini எல்லா மெசேஜும் படிக்கிறீங்க. கண்டிப்பா ராம்குமார்மா நம்மளுக்காக வந்துட்டு ஆஹ் நம்மள ஒரு புள்ளையா மதிச்சு வந்து ஒரு கமெண்ட் கொடுக்குறீங்க. அப்போ உங்களுக்கு நானும் ஒரு மரியாதை கொடுக்கணும்ல. இப்போ வீட்டுக்கு வரவங்கள வாங்கன்னு நம்ம எப்படி சொல்றோம், அது மாதிரி நீங்க என்னோட live க்கு வரீங்க, கண்டிப்பா உங்களோட கமெண்ட் படிப்பேன் இல்லையா? ராதாகிருஷ்ணன் சகோ வணக்கம். சங்கர்னு சொல்லியிருக்காங்க. வாங்க அமுல்ராஜ் வணக்கம். ஹாய் அமுல்மா, நல்லா இருக்கீங்களா? எனக்கு லைக் பண்ணிக்கோங்கப்பா. நாற்பத்தி மூணு லைக் அப்படியே இருக்கிறது. லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பால தண்டாயுதம் சகோ, சங்கரன் சகோ வணக்கம். கேசமா சொல்லியிருக்காங்க. அமுல்ராஜ் சகோ வணக்கம். ச- கேசமா சொல்லியிருக்காங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் அமுல்ராஜ் சகோ. நீங்க சாப்பிட்டீங்களா? எனக்கு லைக் பண்ணிக்கோங்கப்பா ப்ளீஸ்ப்பா. அமுல்ராஜ்மா நீங்க எங்க டியூட்டில போயிட்டு வந்தாச்சா? ஆஹ் ஹரிணிமா மதுரை மீனாட்சி திருக்கல்யாணம் அவசியம் வரணும் என் அன்பு கட்டளை, சரியா? சரி தங்கம் பெரியப்பா, கண்டிப்பா நான் வரேன், சரியா? My sweet அக்கா முத்துக்குட்டி, என்னடி தங்கம்? ஏய் நான் பாடினது நீ பாக்கலையாடி? இது பாடிட்டேன்டா தம்பி அக்கா. உம் சந்தோஷம் இ- சந்தோஷம் வாழ்க்கையின் பாதி பலம், சந்தோஷம் இல்லை என்றால் மனிதர்க்கு ஏது பலம்? புயல் மையம் கொண்டால் மழை மண்ணில் உண்டு, எந்த தீமைக்குள்ளும் சிறு நன்மை உண்டு. ஓ அந்த மாதிரி வெற்றியை போலவே ஒரு தோல்வியும் நல்லதடி, வேப்பம் பூவிலும் சிறு தேன் துளி உள்ளதடி, குற்றம் சொல்லாமல் ஒரு சுற்றம் இல்லையடி, விளையும் புன்னகையால் நீ இருட்டுக்கு வெள்ளையடி, தவறுகள் பண்ணி பண்ணி திருந்திய பிறகுதான் நாகரிகம் பிறந்ததடி, தவறுகள் குற்றமல்ல சரிவுகள் வீழ்ச்சியல்ல, பாடம் படி பவ- பாடம் படி பவள கொடி, உள்ளம் என்பது கவலைகள் நிரப்பும் குப்பை தொட்டி இல்லை, உள்ளம் என்பது பூந்தொட்டியானால் நாளை துன்பமில்லை. புயல் மையம் கொண்டால் மழை மண்ணில் உண்டு. எந்த தீமை கொல்லும் சிறு நன்மை உண்டு. ஓகேவா? ஓ பிரியன் தங்கம் ரொம்ப அழகா எழுதியிருந்தேன். ரொம்ப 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 நன்றி பிரியன் தங்கம். வாழ் வளத்துடன் வாழ்க. உம் மிஸ்டர் சங்கர், அன்புள்ள மிஸ்டர் சங்கர் சகோ ராஜுமா கொடுத்துருக்காங்க. ராஜு அண்ணா ஹாய் சகோதரி, இன்று சாரி அழகாக இருக்கு தங்கை. ரொம்ப சந்தோஷம் வேணி தங்கம், ரொம்ப ரொம்ப நன்றி தங்கம் வேணிமா. என் என் கமெண்ட் படிக்கிற முதல் லேடி நீங்க தான். தேவதை கண்டேன் காதலில் விழுந்தேன். என் முகவரி மாற்றி வைத்து ஒரு வண்ணத்து பூச்சி எந்தன் வழியை தேடி வந்தது. ஓ நல்லா இருக்கும் அந்த பாட்டு. ஆனால் எனக்கு தான் பாட தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஓகே ராம்குமார் சகோ பாசமலர் Harini and Renga சார்பாக பாசமலர் Harini and Renga சேனலில் அன்பான உறவுகளை எழுதும் கமெண்ட் படிப்பாங்க. மகிழ்ச்சி ராம்குமார் சகோ, எங்கே வேலை பார்க்குறீங்க சகோ அப்படின்னு கேசமா கேட்டிருக்காங்க. உள்ளம் என்பது பூந்தொட்டி ஆனால் படிச்சுட்டனி தங்க பிள்ளை. ஹாய் ஹரிணி அக்கா. இரு ஹரிணி, உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? பாண்டி எனக்கு கல்யாணம் ஆயிட்டுடி தங்கம், கல்யாணம் ஆயிடுச்சு. பாண்டியன்மா வேணி சகோ வணக்கம் கேசமா சொல்லியிருக்காங்க. ஆஹ் என்ன பிளஸ்ன்னு தெரியுமா? நீங்க எனக்குத்தான் லேட்டா தெரிஞ்சது. என்னது பிரில்லியன்? என்ன பிரில்லியன்ட்? பிரில்லியன்ட் நான் என்ன பிரில்லியன்ட்? நான் பிரில்லியன்ட் ஒண்ணுமே இல்லை. ஏ பாப்பா சவுண்டா குறை, டிவி ஆஃப் பண்ணு. என்ன பிரில்லியன்ட் நானு? மாரிமா. ஆமா மிக்க நன்றி மாரிமா. நீங்க நினைக்கிற மாதிரி ரொம்ப பிரில்லியன்ட்லாம் கிடையாது. live முடிந்த பிறகு ஒரு இனம் புரியாத வருத்தம் வரும். அது பிரிவால் வரும் வருத்தம். அந்த ஃபீல் Harini and Renga channel மட்டுமே இருக்கும். அடியா.